மத்திய அரசு எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற வாக்காளர் பட்டியல் தீ தீவிர சிறப்பு திருத்த பட்டியலை கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க.
அவங்களுக்கு எதிர்ப்பு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து இப்போ நம்ம மாண்புமிகு முதல்வர் தொகுதி குளத்தூர் தொகுதி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட நிறைய வாக்குகள் வந்து அந்த இடத்துல இவங்களா புதிதாக சேர்த்துருக்குறாங்க, இவங்களுக்கு தேவைக்காக சேர்த்துருக்குறாங்க. அப்போம்போது இந்த வாக்குங்கள்லாம் அவங்களுக்கு வந்து இல்லாமல் போயிருமோ, அப்போ அவரே அவர் தொகுதியில் வந்து தோன்றுவார் என்ற ஒரு பயம் வர்றதுனால தான் இந்த மாதிரி கேள்விகள் வருதுன்னு நினைக்கிறேன். அறுபது திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்எல்ஏக்களும் தோந்து விடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு அச்சம் ஏற்கனவே நிறைய வந்துருச்சு. ஏன்னா வந்து அவங்களுக்கு உண்மையான அச்சம் எப்படி வந்ததுன்னா, எங்களுடைய எதிர்கட்சி மேலே அச்சம் வரல, மக்கள் மேலே அச்சம் வந்துருச்சு. மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களோட ஆட்சி எப்போ முடியும், நமக்கு வந்து அடுத்த வேலை பார்க்குறோம் அங்கேயே ஒரு.
இல்ல, இது வந்து அவங்க மாநிலத்துல தேர்தல் நடக்கும் பொழுது இங்கிருந்து ஓட்டு போடுவதற்கான முறைதானே தவிர இந்த இடத்துலயே வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான முறை இல்லை.
நான் என்ன சொல்கிறேம்மா, ரைட், நீங்கள் சொல்கிறது வா வாஸ்தவம் தான். இப்போ ஒரு ஒரு வேட்பாளர் வந்து அவங்களுடைய தொகுதி எங்கே வேணாலும், அவங்க சொந்த தொகுதி எங்கே வேணால் இருக்கலாம். ஆனால் நிற்கிறது வேட்பாளர் எங்கே வேணால் நிற்கலாம், அது வேறு விஷயம், இல்லைன்னு சொல்லலை. தமிழ் மக்களே அங்கே எம்எல்ஏ ஆயிருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து இப்போ இவங்கெல்லாம் போய் அங்கே போய் இவங்க வந்து மக்களை பா பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்களா? இவங்களுக்கு தேர்ந்தெடுக்க தெரியாதா தமிழ் மக்களுக்கு? தமிழ் மக்கள் தான் ஒரு இது. அப்போ இந்திக்காரன் நீங்கள் புறக்கணிக்கணும்னா என்ன அர்த்தம்? அங்கே நான் வந்து இந்த கவுன்சிலர் நிற்கிறாங்கல்ல, அதில் இந்த பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசாங்கம் இப்போ லாஸ்ட்டாக நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த கவுன்சிலர் கூட அவருக்கு யார் வாக்கு வா போடுவாங்களோ அவங்கள கூட பஞ்சாயத்தில் முன்னுக்கூட்டி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு இது அவங்க எங்கே நிற்க போகிறாங்களோ அந்த தெருக்கு மாற்றிடுறாங்க. உலகத்தில் கடவுளுக்கு அடுத்தால வந்து அமெரிக்க அதிபர் தான் உலகம் ஃபுல்லாக தெரியும். ஆனால் இப்போ வந்து அதை வந்து முறையடிக்கிறாரு நம்மளுடைய பா பாரத பாரத பிரதமர் அவர்கள். காரணம்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு எந்த ஒரு புகழ்ச்சியும் தேவையில்லை. நம்மளுடைய பாரத தேசம் உலகம் முழுவதும் புகழ்ச்சியாக இருக்கணும்.
இப்போ திமுக குற்றம் சாட்டுறாங்க. அவங்க வைக்கக்கூடிய அந்த குற்றத்திலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்க தேர்தல் அதிகாரியா இருக்க போ போவது அந்த மாவட்டத்தின் கலெக்டர் அவர்கள் தான். அவங்க கலெக்டர்ன்றவங்க தமிழ்நாட்டு அரசை சார்ந்தவர்கள்.
அப்படி சொல்ல முடியாது இல்லாமல் நீங்கள் வந்து கலெக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி அஞ்சு வருஷம் அரசியல்வாதி மாதிரி கிடையாது. நானும் அரசியல்வாதி. நான் இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ, நாளைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆனால் கூட எனக்கு அஞ்சு வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் மக்கள் என்னை வா தேர்ந்தெடுத்தாதான் சொல்ல முடியும். ஆனால் கலெக்டர் அப்படி இல்லை இல்லை இன்றைக்கி மூணு வருஷம் இந்த இந்த மாவட்டத்தில் இருக்கலாம், அடுத்த மூணு வருஷம் வேறு மாவட்டத்துக்கு போகலாம். அவருடைய பதவி காலம் வந்து அவர் நாற்பது ஆண்டு காலம் அவருடைய வந்து ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடியவர்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட பாஜகவின் ஆன்மீக பிரிவு தெற்கு நெல்லை மாவட்ட தலைவர் நெல்லை குருசுவாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மத்திய அரசு எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற வாக்காளர் பட்டியல் தீ தீவிர சிறப்பு திருத்த பட்டியலை கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. ஆல்ரெடி பீகார்ல இது நடந்து முடிஞ்சிருக்கு. த தமிழகம் உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இன்னும் இந்த பணி வந்து வேகம் எடுக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். திமுகவின் இந்த எதிர்ப்பிற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
அவங்களுக்கு எதிர்ப்பு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்கள்ல வந்து இப்போது நம்ம மாண்புமிகு முதல்வர் தொகுதி குளத்தூர் தொகுதி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட நிறைய வாக்குகள் வந்து அந்த இடத்துல இவங்களா புதிதாக சேர்த்துருக்குறாங்க, இவங்களுக்கு தேவைக்காக சேர்த்துருக்குறாங்க. அப்போம்போது இந்த வாக்குங்கள்லாம் அவங்களுக்கு வந்து இல்லாமல் போயிருமோ, அப்போ அவரே அவர் தொகுதியில் வந்து தோந்துருவார் என்ற ஒரு பயம் வர்றதுனால தான் இந்த மாதிரி கேள்விகள் வருதுன்னு நினைக்கிறேன். அதான் எதிர்ப்பு.
அப்போ தேர்தல் ஆணையம் மேல நம்ம குற்றம் சுமத்துற மாதிரி தானே வரும் சார். தேர்தல் ஆணையம் மத்திய அரசுக்கு உட்பட்டது. இப்போ தேர்தல் ஆணையம் மீது குற்றம் சுமத்துறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், அவருக்கு அவருடைய இது பயம் வந்தனால தான் அவர் குற்றம் சுமக்கிறார் தவிர அவர் திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்எல்ஏக்களும் தோந்து விடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு அச்சம் ஏற்கனவே நிறைய வந்துருச்சு. ஏன்னா வந்து அவங்களுக்கு உண்மையான அச்சம் எப்படி வந்ததுன்னா, எங்களுடைய எதிர்கட்சி மேலே அச்சம் வரல, மக்கள் மேலே அச்சம் வந்துருச்சு. மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்களோட ஆட்சி எப்போ முடியும், நமக்கு வந்து அடுத்த ஜனநாயக ஆட்சி எப்போ வரும் அப்படின்னு மக்களை வந்து காத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ வந்து மக்களுக்கு வந்து மக்கள் மேலே இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. மக்கள் நமக்கு இனிமேல் ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நூறு சதவீதம் புரிஞ்சனால தான் ஏதாவது ஒரு காரணம் காட்டி மக்களை திசை திருப்பணும், நல்ல காரியங்கள் கொண்டு வரும் போதெல்லாம் இவங்க எதிர்க்கிற வேலையாக வச்சுருக்காங்க திமுக அரசு. அதனால இதையும் வாக்கு சீர்திருத்தம் திட்டத்தையும் கூட பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்க்கிறாங்க. மற்றபடி நல்லது தான் அது. ஏன்னா வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய உண்மையான வாக்காளர் அங்கே இருப்பாங்க. நீங்கள் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரே நாடு ஒரே ரேஷன் கடைன்னு நம்ம சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா திட்டம் கொண்டு வந்தாங்க, மத்திய அரசாங்கம் திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு புலம்பெயர் தொழிலாளி வச்சுக்கலாம், இல்லை நானே இங்கேருந்து இப்போ நம்ம வந்து வடநாடு நிறைய பேர் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க, புலம்பெயர் தொழிலாளி சொல்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் பாம்பேயில் போய் வேலை பார்க்குறாங்க, டெல்லியில் வேலை பார்க்குறாங்க, வெஸ்ட் பெங்காலில் வேலை பார்க்குறாங்க, நிறைய பேர் பெங்களூரில் வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்கெல்லாம் புலம்பெயர் தொழிலாளி கிடையாது. ஹிந்திக்காரங்க வந்தால் மட்டும்தான் புலம்பெயர் தொழிலாளி இந்த திமுக அரசு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ இவங்க தான் வந்து தவறான கண்ணோட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ நம்ம அங்கே போய் வேலை பார்க்குறோம், நம்மள்ட்டையும் அங்கே ஒரு ரேஷன் கார்டு வாங்கி வச்சுருப்போம், இங்கே ரேஷன் கார்டு வாங்கி வச்சுருப்போம். ஏன்னா ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வந்து அன்றாட வாழ்க்கைக்காக அவங்க தேவைக்கு வாங்கிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாட்டில் உண்மையான ஜன ஜனத்தொகை என்ன, யார் யார் கரெக்டாக இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரே இது வேணும் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த வாக்காளர் பட்டியலும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் அங்கங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள், நான் இந்த ஊர்லேயே வேலை பார்க்குறேன், இந்த ஊர்லேயே நான் தொழில் பண்ணுறேன், பத்து வருஷம் ஆயிட்டுன்னா நான் ஓட்டுக்காக நான் போய் ஜெய்ப்பூருக்கோ ராஜஸ்தானுக்கோ பீகாருக்கோ போய் ஓட்டு போட முடியாது. இப்போ நான் சென்னையில் இருக்கேன்னு சொன்னால் நான் சென்னையிலே என்னோட வாக்காளர் பட்டியல் வாங்கி நான் இங்கேயே ஓட்டு போடணும். ஏன்னா என்னோட ஆதாரில் எல்லாம் இங்கே வாங்கி வச்சுருப்பேன். அந்த சீர்திருத்தம் வரும்போது எல்லா மாநிலங்கள்லேயும் வேலை பார்க்குறோம் அங்கேயே ஒரு
இல்ல, இது வந்து அவங்க மாநிலத்துல தேர்தல் நடக்கும் பொழுது இங்கிருந்து ஓட்டு போடுவதற்கான முறைதானே தவிர இந்த இடத்துலயே வந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான முறை இல்லை.
நான் என்ன சொல்கிறேம்மா, ரைட், நீங்கள் சொல்கிறது வா வாஸ்தவம் தான். இப்போ ஒரு ஒரு வேட்பாளர் வந்து அவங்களுடைய தொகுதி எங்கே வேணாலும், அவங்க சொந்த தொகுதி எங்கே வேணால் இருக்கலாம். ஆனால் நிற்கிறது வேட்பாளர் எங்கே வேணால் நிற்கலாம், அது வேறு விஷயம், இல்லைன்னு சொல்லலை. அப்படி பார்க்கும்போது ஆனால் நான் வந்து இந்த இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, அட்ரஸ் சேஞ்சிங் பண்ணுறோம்ல, ஆதாரில் எல்லாம் சேஞ்சு பண்ணுறோம். அப்போ என்னோடய வாக்காளர் பற்றி நான் சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கணும்ல. ஒரு சாதாரண மனிதோட எண்ணத்திலே நான் கொண்டு வரேன். எனக்கு வந்து ரேஷன் கடைக்கு நான் வந்து அரிசி பொருள் வாங்கணும், ஆதார் எனக்கு வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படுறது. அப்போ நான் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறேன், ஓட்டர் ஐடியிலேருந்து லைசன்ஸ் எல்லாம் பண்ணும்போது அப்போ என்னோடய வாக்காளர் இங்கே மாறினா என்ன, நான் இங்கே தான் நிரந்தரமாக இருக்க போகிறேன்னா நான் என் வாக்காளர் மாற்றிக்க பண்ணல. நான் இங்கே ஒரு வாக்காளர் அங்கே ஒரு வாக்காளர் பொய்யான வாக்காளர் எனக்கு தேவையில்லை.
இல்ல, பூர்வீகமா தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கு தமிழ்நாட்டுல நிலவக்கூடிய அத்தியாவசிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதுல ஒரு புரிதல் இருக்கும். வேறு மாநிலத்திலிருந்து இங்க வசிப்பதற்காக வரவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களை எந்த தகுதியின் அடிப்படையில அவங்க தேர்ந்தெடுப்பாங்க சார்?
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்த கேட்டு அப்போ திமுக அரசு வந்து தமிழ மக்களை வந்து இவங்க தான் புறக்கணிக்கிறாங்க. இதில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாம்பேயில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ் மக்கள் அதிகமாக பாம்பேயில் வசிக்கிறாங்க.
இல்ல, அங்க தாராவின்னு ஒரு பகுதியே இருக்குது.
தமிழ் தாராவின் பகுதின்னு சொல்ல நிறைய பகுதிகளில் தமிழ் மக்கள் வசிக்கிறாங்க. தமிழ் மக்களே அங்கே எம்எல்ஏ ஆயிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து இப்போ இவங்கெல்லாம் போய் அங்கே போய் இவங்க வந்து மக்களை பா பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்களா? இவங்களுக்கு தேர்ந்தெடுக்க தெரியாதா தமிழ் மக்களுக்கு? தமிழ் மக்கள் தான் ஒரு இது. அப்போ இந்திக்காரன் நீங்கள் புறக்கணிக்கணும்னா என்ன அர்த்தம்? அப்போ வந்து நீங்கள் வந்து பாரபட்சம் பார்க்குறது யார்? இந்த திமுக அரசு தானே. எல்லா மக்களையும் ஒன்றாக பார்க்கணும்ல.
இல்ல, அந்த S I R குறித்து அவங்க சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க தீவிர சிறப்பு திருத்த வாக்காளர்னு சொல்லிட்டு அதுல இருக்கக்கூடிய சிறுபான்மையினரையும் பெண்களையும் நீக்கிறீங்க. சிறுபான்மையினரோட ஓட்டை நீக்குவதன் மூலமா இந்துக்களோட ஓட்டை முழுசா பாஜக அறுவடை செய்யறதுக்கான ஒரு முக்கிய முயற்சி தான் இது அப்படின்றாங்க.
அதுக்கு நான் சொந்த அனுபவத்தை சொல்லிடுறேன். எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் தான், ஒரு கிராமம் தான், டவுன் பஞ்சாயத்து தான், பேரூராட்சின்னு வைங்களேன். அங்கே நான் வந்து இந்த கவுன்சிலர் நிற்கிறாங்கல்ல, அதில் இந்த பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அரசாங்கம் இப்போ லாஸ்ட்டாக நடந்த உள்ளாட்சி தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா அந்தந்த கவுன்சிலர் கூட அவருக்கு யார் வாக்கு வா போடுவாங்களோ அவங்கள கூட பஞ்சாயத்தில் முன்னுக்கூட்டி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு இது அவங்க எங்கே நிற்க போகிறாங்களோ அந்த தெருக்கு மாற்றிடுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ இவங்க மாற்றும் போது தவறு தெரியல, நாங்கள் உண்மையாக சீர்திருத்தம் கொண்டு வரும்போது தான் இவங்களுக்கு தவறாக தெரியுது. அப்போ வந்து இவங்க மக்களை வந்து திமுக அரசை பொறுத்த வரைக்கும் மக்களை எந்நேரமும் ஏமாற்றக்கூடிய சிந்தனையோடு தான் மக்களை மக்களை ஏதாவது ஆட்சி வரும்போது உங்களுக்கு எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மக்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை வந்து திசை திருப்பி ஓட்டு வாங்கிறாங்க. தவிர மிச்சம் அஞ்சு வருஷம் என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு ஒன்றும் செய்கிறதில்ல. அவங்களுடைய கஜானா செய்கிறதா என்னவோ தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் மக்களுக்கு எதுவும் பிரயோஜனமாக இல்லை.
இப்போ பீகார்ல வந்து இந்த S I R நடக்கும் பொழுதே எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப பெரிய அளவிலான அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தாரு. எவ்வளவு அறுபத்தி நான்கு லட்சம் வாக்குகள் வந்து இதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பெரிய முழக்கத்தை முன் வச்சு நாடாளுமன்ற வாசல்ல போராட்டத்துல ஈடுபட்டதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இது நடைமுறை தொடரும் அப்படின்னும் பொழுது அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய எதிர்ப்பு ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி தோணுது சார்.
உண்மைதானே, அவருக்கே ஒரு அச்சம் வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இது வரைக்கும் ந நடந்த பாதைகளை வந்து தம் பெரும்பாலும் எத்தனையோ மாநிலங்கள் நல்லா அவங்களுடைய என்ன சொல்கிறேன்னா கூட்டணி ஆட்சிகள் நல்லா தான் இருக்குது ஒரு சில இடங்கள்ல. ஆனால் நல்லா தான் தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களுடைய கூட்டணி சரியில்லை. அது இப்போ தான் உணர்றாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் கூட நிறைய எங்களுக்கு சீட்டு வேணும்னு காங்கிரஸும் கேட்குது தமிழ்நாட்டில் திமுகவோட. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் உலகத்தையே வந்து அவரை தான் போற்றுறாங்க. எல்லா நாட்டு அதிபரும் வந்து நம்மளுடைய பாரத பிரதமரை நம்ம போற்றுறாங்க.
இல்ல, அதுல ட்ரம்ப் மட்டும் போற்றல அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல அந்த அப்படி இல்லை என் நண்பர்னு சொல்லிட்டார்ல,
நண்பன்னு சொல்றாரு, ஆனா போரை நிறுத்தது நாங்க தான் ஒவ்வொரு நேரத்திலயும் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கூவி கூவி சொல்லிட்டு இருக்காரு.
என்ன சொல்கிறோமா, அவருடைய வந்து Twitter ப பதிவில் அவர் போடுறாரு. ஆனால் நம்மளுடைய பாரத பிரதமர் உண்மையாக அவர் நான் வந்து அதுக்கு நான் எதுவுமே சொல்லலைன்னு நம்ம இவரும் சொல்கிறார், பாரத பிரதமரும் சொல்கிறாங்க.
இல்ல, என் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த தவறை நான் சுட்டி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தானே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய செய்கைகள் இருக்கு.
செய்திகள் சொன்னாலும் என் நண்பன் சொல்லிட்டு இந்தியாவுடைய ஆதரவு வேணும்னு சொல்கிறாங்கல்ல அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து.
இல்ல, ஆதரவு வேணும்னு கேக்குறாங்க சார்.
ஏன்னா இப்போ
இப்போ இந்த சிந்தூர் ஆபரேஷன் மூலமா பாகிஸ்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது, வெற்றி பெற்றது நாங்க தான், நீங்க ஒரு முழுக்கத்தை முன்வைக்கிறீங்க. ஆனா அந்த போரை வந்து வர்த்தகத்தை மையமாக வைத்து வர்த்தகத்தை காட்டி நிறுத்தியதே நான் தான் அப்படின்னு ட்ரம்ப் வந்து ஒவ்வொரு நாடுகள்லயும் சொல்றதை நம்ம பாக்குறோம்.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே விஷயந்தான்.
மறுத்து பேசலாம்ல, மறுப்பு தெரிவிக்கவே இல்லையே நீங்க.
நான் ஒரு கருத்து சொல்லிடுறேன். உலகத்தில் கடவுளுக்கு அடுத்தால வந்து அமெரிக்க அதிபர் தான் உலகம் ஃபுல்லாக தெரியும். ஆனால் இப்போ வந்து அதை வந்து முறையடிக்கிறாரு நம்மளுடைய பா பாரத பாரத பிரதமர் அவர்கள். காரணம்னு கேட்டிங்கன்னா அவருக்கு எந்த ஒரு புகழ்ச்சியும் தேவையில்லை. நம்மளுடைய பாரத தேசம் உலகம் முழுவதும் புகழ்ச்சியாக இருக்கணும். நம்ம நாட்டு மக்கள் பெருமைப்படணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பாரத பிரதமர்னு சொன்னால் அவருக்கு இந்த புகழெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி இருப்பார் நாளைக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த புகழ் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆயிரம் வருஷம் போனாலும் நம்மளுடைய பாரத மக்கள் வந்து நம்மளுடைய இந்தியன் குடிமக்கள் அனை அனைவரும் பார்த்தீங்கன்னா பெருமைப்படக்கூடிய இடத்துல நம்ம உட்காந்துருக்கோம். இன்றைக்கி அமெரிக்கா வந்து எவ்வளோ வல்லரசு நாடுன்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்காவே நீங்கள் வந்து ஐம்பது சதவீதம் வரி போட்டார். இவர் எதுவுமே அவரை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி யாரும் துணிச்சலாக முடிவு எடுக்க முடியும்னு பார்த்தா முடியாது. அது நம்மளுடைய பாரத பிரதமர் மோடிஜி மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர் உலகத்தையே வந்து தன் வசப்படுத்தணும்னு நினைக்கல, மக்களை வந்து அன்பால் வசப்படுத்தக்கூடிய ஒரு ஒரே யாருன்னு கேட்டிங்கன்னா பாரத பிரதமர் மட்டும்தான். அதனால அவரும் நண்பரும் சொல்லியிருக்கிறாரு, அவரும் நம்மளுடைய பாரத பிரதமரை ஏற்றுக்கொள்கிறார். ஓகேவா?
இந்த தீவிர சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் அது குறித்து இன்னும் கொஞ்சம் விரிவா விளக்குனா நல்லா இருக்கும் சார்.
விரிவாக விளக்கணும்னு சொன்னீங்கன்னா இது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான இது. எல்லா பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த வாக்காளர் நான் வந்து இப்போ ரேஷன் கார்டு முழுமையாக வந்து தீவிரம் சரி பண்ணிட்டாங்க. ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா நிறைய ரேஷன் கார்டு வந்து போலியான ரேஷன் கார்டு பூராமே நீக்கப்பட்டுருச்சு. அதே மாதிரி போலியான வாக்காளர் யார் யார் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் வந்து நீக்கப்படணும். அப்போ வந்து யாருக்கு வாக்காளர், ஏன்னா நானே ரெண்டு வாக்காளர் வச்சுருக்கலாம், நீங்களும் ரெண்டு வாக்காளர் வச்சிருக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரியாமல் கூட உங்கள் பேர் இன்னொரு இடத்துல வாக்காளர் இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. நம்ம அறியாமல் நம்ம இடத்துல எடுத்து வச்சிருக்கலாம். அப்போ வந்து அதெல்லாம் இருக்கக்கூடாது, உண்மையான வாக்காளர் பட்டியல் இருக்கணும். இதுதான் நம்மளோட எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் அவர்கள் கூட, ராகுல் காந்திஜி அவர் கூட ஏற்றுக்கொள்றாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் வந்து உணர்வு வரல, நம்ம உண்மையான வாக்காளர் இருக்கும்போது அவருக்கும் வந்து வாக்கு வங்கி தேவைப்படுறது இல்லை. ஏன்னா அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ பதினோரு வருஷமாக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவரும் மக்களுக்கு சேவை செய்யணும் நல்ல எண்ணத்தெல்லாம் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவரால் வந்து தோல்வி மட்டும் தான் சந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா நமக்கு இதெல்லாம் வந்து சீர்திருத்தம் வரும்போது அவருக்கும் அந்த வாக்கு வங்கியில் விழுந்தானே செய்யும். அப்போ அதுக்கு ஒரு முயற்சி பண்ண தானே செய்வார். அதனால் அவரும் எதிர்க்கலையே, திமுக மட்டும் தானே எதிர்க்குது.
திமுக குற்றம் சாட்டுகிறது. இப்போ திமுக குற்றம் சாட்டுறாங்க. அவங்க வைக்கக்கூடிய அந்த குற்றத்திலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்க தேர்தல் அதிகாரியா இருக்க போ-, போவது அந்த மாவட்டத்தின் கலெக்டர் அவர்கள் தான். அவங்க கலெக்டர்ன்றவங்க தமிழ்நாட்டு அரசை சார்ந்தவர்கள். அப்ப அவங்களுடைய இது S I R வந்து தவறான ஒரு வாக்காளர் பட்டியலை கொடுக்குது அப்படின்னு அவங்களுடைய தமிழக அரசே அவங்க குற்றம் சாற்றுவதை போலதான் நம்ம வரும். அது
அப்படி சொல்ல முடியாது இல்லாமல் நீங்கள் வந்து கலெக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவங்கள மாதிரி அஞ்சு வருஷம் அரசியல்வாதி மாதிரி கிடையாது. நானும் அரசியல்வாதி தான். இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ, நாளைக்கு நான் ஒரு எம்எல்ஏ ஆனால் கூட எனக்கு அஞ்சு வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் மக்கள் என்னை வா தேர்ந்தெடுத்தாதான் சொல்ல முடியும். ஆனால் கலெக்டர் அப்படி இல்லை இல்லை. இன்றைக்கி மூணு வருஷம் இந்த இந்த மாவட்டத்தில் இருக்கலாம், அடுத்த மூணு வருஷம் வேறு மாவட்டத்துக்கு போகலாம். அவருடைய பதவி காலம் வந்து அவர் நாற்பது ஆண்டு காலம் அவருடைய வந்து ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடியவர். இல்லை வேறு துறை ரீதியாக கூட கலெக்டராக இருக்கலாம், தவிர வேறு எதுக்கும் மாற்ற முடியாது, அவரை டிஸ்மிஸ் கூட பண்ண முடியாது. அவர் கலெக்டராக மாவட்ட கலெக்டராக இருக்கலாம், வேறு துறை ரீதியாக போகலாம். அப்போ அந்த கலெக்டரானவர் வந்து நிரந்தரமாக இருக்கிறவர். அப்போ அதை உண்மையான இதானே பார்ப்பார், ஆட்சியாளர் பார்க்க மாட்டார்ல. இந்த அரசாங்கம் இருக்குதுன்னு சொன்னால் உண்மையான ஒரு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்சியாளர் மாறலாம், அதிகாரி மாற முடியாது. அதிகாரி அங்கேயே இருக்கிறவங்க அதிகாரிகள் இப்போ நேர்மையாக இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இவங்களுடைய தவறு அவங்களே சுட்டி காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து நேற்று தினம் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். என்னன்னா, அதிகாரிகள் ரொம்ப நேர்மையானவர்கள், தமிழக அதிகாரிகள் சூழ்நிலை காரணமா அவங்களால செயல்பட முடியலன்றார். அப்ப அவர் ஒத்துக்கிறாரா? மேல் பிரஷர் வர்றது மூலமா தான் அதிகாரிகள் நியாயமா இருக்க முடியலன்றதை ஒத்துக்கிறாருன்றதான அர்த்தம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் சொன்ன இதுதான் கேள்வி தான். தமிழக அரசுன்னு சொல்கிறீங்க, இவங்க தான் அதிகமாக அதிகாரிக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. காவல்துறையிலேருந்து மேல்மட்ட அதிகாரி வரைக்கும் இவங்க தான் அதிகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அப்போ அதை அவங்களே ஒத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கு தமிழ்நாடு அரசு, மத்திய அரசாங்கம் எப்படி ப்ரெஷர் கொடுக்கும்? அப்போ தமிழ்நாட்டில் உங்களை மீறி எதுவும் வராது. முதலமைச்சர் தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கிற காவல் இதை வந்து எப்படி அடுத்த ப்ரெஷர் கொடுக்க முடியும்? இப்போ அதிகாரிகள் ப்ரெஷர் கொடுக்குறதே நீங்கள் தான். அப்படி தான் நம்ம கரூர் சம்பவத்தை எடுத்துக்கலாம்.
S I R திருத்த பட்டியல் குறித்தும் தமிழக அரசியல் நிலவரம் குறித்தும் பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.